வணக்கம். தேர்தல் ஆணையத்தையும் பாஜக அரசையும் கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் காமராஜர் சிலை அருகில் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் தேர்தல் ஆணையத்தையும் அதற்கு துணை போகும் பாஜக அரசையும் கண்டித்து அக்கட்சியினர் மெழுகுவர்த்தி ஏந்தி நகரத் தலைவர் சிவகுமார் தலைமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரின் குற்றச்சாட்டிற்கு தேர்தல் ஆணையம் பதில் கூற வேண்டும், பாஜக அரசின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் செயல்படக்கூடாது, நேர்மையான முறையில் வாக்காளர் பட்டியலை திருத்தம் செய்ய வேண்டும், பீகார் மாநிலத்தில் நீக்கப்பட்ட லட்சக்கணக்கான வாக்காளர்களின் விவரங்களை தெரிவிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையத்தையும் பாஜக அரசையும் கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாவட்ட நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தேர்தல் ஆணையத்தின் மோசடியை, எங்கள் வாக்கை திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே, தேர்தல் முடிவை மாற்றாதே. பிஜேபி அரசே, மோசடி அரசே, எங்கள் வாக்கை திருடாதே, எங்கள் வாக்கை திருடாதே, தேர்தலின் திருட்டுத்தனத்தை, மோடி அரசின் திருட்டுத்தனத்தை அனுமதியோம், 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 அனுமதியோம். மோடி அரசின் திருட்டுத்தனத்தை ஒருபோதும் அனுமதி. புதிய இந்தியாவை படைத்திடுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, காங்கிரஸ் கட்சி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தேர்தல் மோசடியில் ஈடுபட்ட இந்திய தேர்தல் ஆணையமே, உடனடியாக பதவி விலகு, உடனடியாக பதவி விலகு. முறியடிப்போம், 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 முறியடிப்போம். பிஜேபியின் ஓட்டு சதிகளை காத்திடுவோம், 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 காத்திடுவோம். தேர்தல் ஜனநாயகத்தை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து காத்திடுவோம். நாம் அனைவரும்.